திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூரில், அதுவும் காங்கேய ரோட்டில் Nallur பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு 5.5 சென்ட்டு, 40க்கு 60ங்கிற அளவுள்ள இந்த சென்ட்டு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 40 அடி ரோடு மேலே இருக்குது. 40 அடி ரோடுனா நல்ல அகலமான ரோடு. Nallur பஸ் ஸ்டாப்லேருந்து முத்தனம்பாளையம் போகிற ரோட்டில் Ponmuthu nagar அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி தெற்கு பார்த்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துக்கு பின்னாடி அப்படியே பார்க் வருது. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு சென்ட் 15 லட்ச ரூபா அப்படி சொல்கிறாங்க. ரேட்டு வந்து நேரில் வந்து பேசும்போது குறைச்சி தரக்கான வாய்ப்பு இருக்குது. உடனடி கிரையம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக குறைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட பதிவு எண் 1785.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.